நீயே நானாகி நானே நீயாகி வாழ்கின்ற வாழ்க்கை சுகமே சுகமே. என்னில் உனை கண்டு உன்னில் என்னை கண்டு வாழ்கின்ற வாழ்க்கை சுகமே சுகமே சுகமே. கண்ணின் மணியாகி மணிக்கு இமையாகி காக்கும் இமை போல வாழ்கின்ற வாழ்க்கை சுகமே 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 சுகமே. நெஞ்சுக்குள் உனை வைத்து நித்தம் வாழ்கின்ற வாழ்விங்கு சுகமே சுகமே சுகமே. நீயும் நானாகி நானும் நீயாகி வாழ்கின்ற வாழ்க்கை சுகமே சுகமே. நெஞ்சுக்குள் நினைவாகி சொல்லெல்லாம் நீயாகி வாழ்கின்ற வாழ்க்கை சுகமே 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 சுகமே. சிந்தித்து சிந்தித்து ஒன்றாக கூடி நின்று வாழ்கின்ற வாழ்க்கை எந்நாளும் சுகமே சுகமே, எந்நாளும் சுகமே சுகமே.